உலகெலாம் காக்கும் ஒருதனி பொருளே, உன்னருள் நோக்கி இன்னும் இங்குள்ளோம். ஞான நாயகா, நல்லருள் சுரந்தே, ஆண்மையும் அறிவும் அன்பும் ஆற்றலும் கேண்மையும் பிறர்பால் கேடிலா எண்ணமும் அடிமை ஒருவருக்கு ஒருவர் என்றிலா குடிமை நீதியின் கோன்முறை கொடுத்து மங்களம் பாடி மகிழ்ந்திடத் தருவாய் எங்கும் இருக்கும் எழிலுடை ஜோதி. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாட்டின் நாமக்கல் வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழியாம் தமிழ்மொழியின் கதியாக விளங்கும் வள்ளுவனின் வான்மறை இலக்கிய செல்வமாம் திருக்குறளில் என்னை கவர்ந்த குறள் குறித்த கருத்துக்களை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விழைகின்றேன். ஓசையாலும் கருத்தாழத்தாலும் இலக்கிய நயத்தாலும் ஆன்மீக வளத்தை ஆய்ந்து அனுபவிக்க உதவும் அருள் பாவாக இத்திருக்குறள் இயற்றப்பட்டுள்ளது. அறத்துப்பாலின் மூன்றாவது இயலான துறவறவியலில் அருளுடைமை முதல் அவா அறுத்தல் ஈறாக சொல்லப்பட்டுள்ள 13 அதிகாரங்களில் 11வது அதிகாரமாகவும், 133 அதிகாரங்களில் 35வது அதிகாரமாகவும், 35வது அதிகாரத்தின் அடிநாத குறளாகவும், 1330 குறட்பாக்களில் 350வது குறளாகவும் உள்ள திருக்குறளே என்னை மிகவும் கவர்ந்த குறளாகும். இம்மையில் இன்பத்தையும் மறுமையில் மோட்சத்தையும் பெறுவதற்கான ஞான அருளை தெளிவிக்கும் குறளாக இத்திருக்குறள் விளங்குகிறது. வீடு பேறாகிய நெறியை பற்றி கொள்வதை பற்றி திறம்பட எடுத்துரைக்கிறது. மு. வரதராசனார் அவர்கள் இக்குறளுக்கு விளக்கம் அளிக்கும் பொழுது சொல்கிறார், உள்ளத்தின் பற்றுகளை விட்டொழிப்பதற்காகவே பற்றில்லாதவனாகிய கடவுளை பற்றி கொள்ள வேண்டும் என்கிறார். ஆனால் பரிமேலழகரோ உடம்பின் பற்றினை விடுத்து உள்ள பற்றை பற்றி கொள்ளுதல் என்கிறார். உள்ளம் என்பது இறைவன் வாழும் இடம். உலகில் உள்ளதையெல்லாம் பற்றி கொண்டு உள்ளத்தை பற்றி எண்ணம் இல்லாமல் இருந்தால் வாழ்வின் பயன்பாட்டை இழந்தவர்களாகி விடுவோம் என்ற ஆழமான ஆன்மீக விழுமியத்தை தாங்கியதாக இத்திருக்குறள் விளங்குகிறது. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இக்கூற்று உலகப் படைப்புகள், உலகப் பற்றுகள், உலகு சார்ந்த உறவுகள் எல்லாமும் நமக்கு உரியவை என்றிருந்தாலும் அவை நித்தியமாக இருக்கக்கூடிய பேரின்ப பரம்பொருளை அடைவதற்கான வழிவகைகளே என்பதை உணர்த்துகின்றது. இந்த உணர்வை அருள் தேடல் மூலமாகவே நாம் அடைந்து மகிழ முடியும் என்பதைத்தான் இக்குறள் நமக்கு தெற்றென விளக்குகிறது.
திருமங்கை ஆழ்வாரும் இக்குறள் குறித்த கருத்தினையே வேண்டுகிறார். அந்த திறனை பாருங்கள். தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்களென்றும் நோயே பட்டொழிந்தேன் நுன்னை காண்பதோர் ஆசையினால் வேயே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளே என்கின்றார். அதாவது இதன் பொருள் என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், மனம் வீசும் திருமலையில் எழுந்தருளியுள்ள பெருமானே, என் பேரின்ப பரம்பொருளே, நான் தாய் தந்தை மனைவி சுற்றம் பிள்ளைகள் இவர்களையே உறவின் முறையார் என்று எப்பொழுதும் சுற்றி சுற்றி வந்தேன். இதனால் நான் அடைந்த பலனோ நோய்வாய்ப்பட்டு துன்பம் அடைந்ததுதான் மிச்சம். ஆனால் இப்போது உண்மையான நிலைத்த உறவு முறை நீயே என்று உணர்ந்து அறிந்து கொண்டேன். நீயே என் உயிர்க்கு உண்மையான உறவினன். எனவே உன்னிடம் நான் சரணாகதியாகின்றேன். என்னை ஏற்று அருள் புரிய வேண்டும் என்று பாடுகின்றார். இந்த அருள் என்று சொல்லப்படுவதே அந்த பேரின்ப பரம்பொருளை அடைவதுதான் என்பதையும், அதாவது பிறவி துன்பத்தினின்று விடுபட்டு பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புளதில் உனையென்றும் மறவாமை வேண்டும் என்கின்ற அந்த மனநிலைக்கு நம்மை அழைத்து செல்வதாக இந்த திருக்குறள் விளங்குகிறது. இரவிலும் என்னுள்ளம் உனை நினைக்கும், என் இரு விழிதனிலுந்தன் உரு நிலைக்கும், உரிமைகள் உடைமைகள் பொருள் சுகம் அனைத்தையுமே என் உயிர் சுனையே உந்தன் பதம் படைத்தேன் என்ற பாடல் வரியும் கூட நித்திய வாழ்வு எனும் அழியா ஒப்பற்ற பேரின்ப இன்பம் அந்த இறைவன். அவன் ஒருவன்தான், அவனே பற்றற்றவன், பற்றுகளையெல்லாம் கடந்து வாழக்கூடியவன். இத்தகைய உணர்வை பெற்று நாம் ஒவ்வொருவரும் உயர்வு பெற உய்வு பெற இக்குறள் கற்றுத்தருகிறது. அதாவது வாழ்வின் நிலையாமை தன்மையை எடுத்து கூறி நித்திய பேரின்பத்தை அடைவதற்கு வழி செய்கிறது. மாணிக்க வாசகரும் கூட சிக்கென உன்னை பற்றி பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே என்கின்றார். அப்படியாக அந்த இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதே எங்கள் கருத்து. ஆக உள்ளத்தை பெருங்கோயிலாக்கி உயிருக்குள் உயிராக வாழும் இறைவனை அங்கிங்கு என்று தேடாமல் என்னுள்ளே தாயும் தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வமுமாய் கருணை நிதியமாய் காருண்ய கடலாய் விளங்கும் அந்த பேரின்ப பரம்பொருளை பற்றி கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. இவ்வாழ்வின் அறம் பொருள் இன்பம் வீடடைதல் நூற்பயனே என்பதற்கேற்ப இவ்வுலக வாழ்வினை கடந்து பேரின்ப நிலையை அடைவதற்கான அந்த அழுத்தமான ஆன்மீகத்தை வலியுறுத்தும் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்ற குறளே என்னை கவர்ந்த குறளாக இருக்கிறது என்று சொல்லி இவ்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.